நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல நம்ம கௌதம் சாருக்கு இதுக்கு மேலேயும் இந்த டைரக்டர் கஷ்டத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம கௌதம் சார் ஏற்கனவே வீட்டு விட்டு மனசு நொந்து போயிருக்காங்க. எப்படியாச்சும் ஒரு வேலையை தேடி கண்டுபிடிச்சு நம்ம இலக்கியாவை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பதினாக்க எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு கணபதி என்ற ஒரு நல்ல மனுஷன் மூலியமா பதினாக்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸே வந்து கிடைச்சி. அதனால நம்ம கௌதம் சார் பதினாக்க ரொம்ப சந்தோஷமா அந்த பிஸ்னஸை பதினாக்க நடத்துறதுக்காக அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்காக போயிருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல இந்த கணபதி பதினாக்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் வந்து வச்சுட்டாங்க. இந்த எஸ்எஸ்கே பதினாக்க அந்த கம்பெனியை வாங்கிட்டதாகவும் அந்த கம்பெனியில நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஒரு எம்ப்ளாயை வேலை செய்யறதுக்கான அப்பாயின்மெண்ட்டை பையனுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம கௌதம் சார் என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னா இப்போ வரப்போற எபிசோட்ல பையனுக்கு ட்விஸ்டா வந்து இருக்க போகுது. கண்டிப்பா நம்ம கௌதம் சார் இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பண்ண போறாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் பேப்பரை கிழிச்சு அந்த எஸ்எஸ்கே உடைய மூஞ்சிலே விட்டு எறிகிறது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் சார் பையனுக்கு சவால் விட்டுட்டு வர போறாங்க. இதோ பார் எஸ்எஸ்கே, நீ நான் இன்னும் எத்தனை வழியில போனாலும் நீ எத்தனை வழியில குறுக்கு வந்தாலும் கண்டிப்பா என்னுடைய வளர்ச்சியை நீ வந்து தடுக்கவே முடியாது, என்னுடைய திறமையை உன்னால விலைக்கு வாங்கவே முடியாது அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு அந்த எஸ்எஸ்கே கிட்ட சவால் விட்டுட்டு நான் தனியா கண்டிப்பா கூடிய சீக்கிரமே ஒரு பிசினஸ் பண்ணி உன்னோட மிகப்பெரிய ஆளாக போறேன். நான் மறுபடியும் இந்த வருஷமும் பையனுக்கு நம்பர் ஒன் பிசினஸ் மேன் அவார்டை நான் தான் வாங்க போறேன், அதை உன்னால தடுக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் சவால் விடும்போது இந்த எஸ்எஸ்கே நம்ம கௌதம் சாரை பார்த்து பையனுக்கு சிரிக்கிறாங்க. உங்ககிட்ட ஒருத்த பைசா இல்ல, இப்ப கூட எவ்வளவு கான்பிடண்டா சவால் விடுற, உன்னுடைய கான்பிடண்டா பார்த்து நான் வியந்து போறேன் அப்படின்னு மாதிரி இந்த எஸ்எஸ்கே சொல்றது மட்டும் இல்லாம கண்டிப்பா உன்னை நான் இப்படியே விட மாட்டேன், நீ போற இடமெல்லாம் நான் வந்து தடுப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த எஸ்எஸ்கே வந்து சொல்றாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அந்த எஸ்எஸ்கே கிட்ட சவால் விட்டுட்டு அங்கிருந்து வந்து கிளம்பி போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியா பையனுக்கு ரொம்ப ஆவலா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு அப்பாயின்மெண்ட்டோட வருவாங்க, நல்ல ஒரு விஷயத்தோட வருவாங்க அப்படின்னு மாதிரி வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் சாருக்கு இங்க ஆபீஸ்ல நடந்ததை நம்ம இலக்கியா கிட்ட சொல்லும் போது நம்ம இலக்கியாவால் அதை வந்து தாங்கிக்கவே முடியல. இருந்தாலும் இப்ப எனக்கு நம்ம கௌதம் சாருக்கு நம்ம இலக்கியா பையனுக்கு மோட்டிவேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே வந்து கிடையாது, கடவுள் நமக்கு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காத ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பையனுக்கு நம்ம கௌதம் சாரை மேலும் பையனுக்கு தட்டி விடுறாங்க. நம்ம கௌதம் சார் பையனுக்கு அதுவே பையனுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா வந்து இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா பையனுக்கு இந்த பைரவியை பார்த்தா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு மாதிரி ஒரு கேள்விக்குறி வந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல இப்போ இந்த பைரவி நம்ம இலக்கியாவை பார்த்ததுனால இந்த ஸ்கூல்ல இருக்குன்னா இதுக்கு பக்கம் எங்கேயாச்சும் தான் நம்ம கௌதமும் நம்ம இலக்கியா வந்து தங்கி இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த பைரவி பையனுக்கு இப்போ முடிவு பண்ணி வரப்போற எபிசோட்ல ஆட்களை ஏற்பாடு பண் ஏற்பாடு பண்ணி நம்ம இலக்கியாவை ஃபாலோ பண்ணி எப்படியாச்சும் அந்த வீட்டை கண்டுபிடிச்சி நம்ம கௌதம் சார் கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டாச்சு, கையில கால விழுந்தாச்சும் பையனுக்கு நம்ம பைரவி பையனுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது பின்னாடியே பதினெட்டு இந்த பைரவி ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு நம்ம இலக்கியாவுடைய வீட்டை வந்து கண்டுபிடிக்க போறாங்க. இப்படிதான் இந்த பைரவி பையனுக்கு பிளான் போட்டிருக்காங்க. இந்த பைரவி பிளான் போட்டபடி நம்ம இலக்கியாவுடைய வீட்டை கண்டுபிடிச்சு நம்ம கௌதம் சார் கிட்ட பேசுவாங்களா இல்லையா அப்படின்றதான் வரப்போற எபிசோட்ல வந்து ஒரு ட்விஸ்டா வந்து இருக்க போகுது. கண்டிப்பா இந்த பைரவி பேசினாலும் நம்ம கௌதம் சார் அந்த வீட்டுக்கு போக போறது கிடையாது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இந்த வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும், இல்ல மறுபடியும் அந்த வீட்டுக்கு போகணுமா வேணாமா அப்படின்னு நீங்களே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.